யாரு? அண்ணா, நீங்க எடுத்து கொடுங்க, நான் போட்டோ எடுத்து கொடுங்க. நல்லா இருக்கியா?
எல்லாம் வெளியே போயிருங்க, அப்பதான் நல்லா இருக்கும். அவங்க உள்ள இருக்கட்டும்.
ஆமா.
என்ன?
நம்ம வெளியே போயிருவோம்.
கொஞ்சம் வெளியே வரீங்களா? ஆமா, அதான் வெளியே.
பொறுத்த வரைக்கும் குடும்ப வன்முறை சட்டத்தை செயல்படுத்துகிற ஒரு துறை வந்து சமூக நலத்துறை. அதனால மாவட்ட சமூக நல அலுவலகத்துக்கு போனாங்கன்னா குடும்ப வன்முறைனாலும் சரி, வரதட்சணை கொடுமைனாலும் சரி, அதில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க நமக்கு சமூக நலத்தில் போனீங்கன்னா அதுக்குன்னு தனியாக பாதுகாப்பு அலுவலர்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்கள்ட்ட புகார் தரும்போது அவங்க அதை விசாரித்து மறுபடியும் காவல்துறையோட நடவடிக்கை வேணும்னா காவல்துறைக்கு, அனைத்து மகளிர் காவல்துறைக்கு அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க. இல்லை கோர்ட்டில் கேஸ் வழக்கு தொடரணும்னாலும் அந்த பெண்ணுக்கு அவங்க உதவி பண்ணுவாங்க. இவ்வாறு அந்த அவங்களுடைய வன்முறையிலேருந்து காப்பாற்றுறது. இதுக்கு என்ன பண்ணணும்னா பெண்கள் 181 ஃபோன் பண்ணால் போதும். 181 வந்து ஒருவேளை இரவில் தங்க முடியலனாலும் ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் அவங்க ஸ்டே பண்ணிக்கலாம். 15 நாள் வரைக்கும் கூட அவங்க தங்கிக்கிடலாம். அவங்களுக்கு சட்ட நடவடிக்கை, மருத்துவ நடவடிக்கைகள், அவங்களுக்கு கலந்து ஆலோசனை, அதாவது கவுன்சிலிங் கொடுக்கறது, தொடர் நடவடிக்கை எல்லாமே சமூக நலம் அவங்களுக்காக பண்ணும்.
அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு ஆய்வு பண்ணி அந்த காவல்துறையினருக்கு எந்த மாதிரியான அறிவுரைகள்?
மகளிர் நலம் காக்கப்பட வேண்டும். ஏன்னா மகளிர் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து ஒரு அநேக இடங்கள்ல அவருக்கு எதிரான குற்றச்செயல் நடைபெறுகிறது. உடல் அளவில் வலிமை குறைந்தவர்கள் பெண்கள். அதனால நிறைய தாக்குதலுக்கு உள்ளாகிறவர்களுக்கு வன்முறைக்கு இது பண்றாங்க. குடும்பம் மட்டும் அல்ல, வெளிப்புறத்தில் அவங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. அதனால மகளிர் நலம் காக்கக்கூடியதாக அனைத்து மகளிர் காவல் நிலையம் இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய எண்ணம் என்பதை அவர்களுக்கு அறிவுறுத்தலாக கூறியுள்ளது. நன்றி. காவல்துறையின் சார்பில் தூத்துக்குடி மாநகர பகுதியில் தீவிர கண்காணிப்பு, குற்ற செயல் நடைபெறுவதை குறைக்க வேண்டும், அதுபோல முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுப்பது என்ற ஒரு திட்டமிடுதல் காரணமாக நம்முடைய காவல்துறை கண்காணிப்பாளர் பொறுப்பேற்ற உடனே எல்லா பகுதிகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு முயற்சி எடுத்தாங்க. அது இன்னைக்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக 650 கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் இன்னைக்கு வந்து 430 தொடங்கி வச்சிருக்காங்க. அதில் அநேக பல்வேறு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கேமரா வந்து ஒரு முகத்தை ஒரு ஃபேஷியலில் வச்சு ஃபேஸை வச்சு அடையாளம் காண்றது. ஒருவேளை ஒரு இடத்துல ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா கரெக்டாக அவங்க எங்கே இருக்காங்கன்றதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு நவீன தொழில்நுட்பத்தோடு கூடிய கேமராக்கள். அதே போல் ட்ரோன் வசதி கொண்ட பயிற்சி பெற்ற காவல்துறையினால் பயிற்சி அளிக்கக்கூடிய அளவு, பயிற்சி பெற்ற காவல்துறையினால் கண்காணிக்கக்கூடிய அளவில் ட்ரோனோடு கூடிய கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர்ஸ், 2 கிலோமீட்டர் தூரத்துக்கும் கண்காணிப்பு பண்ணக்கூடிய அளவில் ட்ரோன் வசதியோட உரிய கேமராக்களும் இங்கே அமைக்கப்பட்டிருக்குது. கரண்ட் இல்லாட்டாலும் பேட்டரியில் இயங்கும். அதுபோல் யாராவது அதை எடுக்க உடைக்க முயற்சி பண்ணாலும் எச்சரிக்கை பண்ணக்கூடிய அளவுலையும் அந்த கேமராக்களில் எல்லா வசதியும் செய்யப்பட்டிருக்குது. அதனால் நிச்சயமாக இன்னைக்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ள இந்த கண்காணிப்பு கேமராக்கள், ஏற்கனவே 2000 கண்காணிப்பு கேமராக்கள் நகரம் முழுவதும் இருக்குது. இன்னைக்கு கூடுதலாக 650 அமைக்கப்பட்டிருக்குது. இது நம்முடைய மக்கள் நலன் காக்கக்கூடியதாக, மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடியதாக இந்த ஒரு நவீன யுக்தியுடன் கூடிய நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த கேமராக்கள் காவல்துறைக்கு உபயோகமாக இருக்கும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.